ஓம் சரவணபவ. முருக பக்தர்களுக்கு முருகர் எப்போவுமே சோதனைகளை தான் அதிகமாக கொடுப்பாருன்னு சொல்வாங்க. அதே போல் தான் எனக்கும் ஒரு சோதனையை கொடுத்துருக்காருங்க. தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை நான் வந்து தரிசனம் செய்யணும் அப்படிங்கிறது என்னோட மிகப்பெரிய வேண்டுதலாக இருக்குது. ஒரு திருப்பம் மட்டும் நான் போயிட்டு வந்திருக்கேங்க. ஒரு எட்டு வருஷம் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு திருப்பம் மொத மொத எந்த ஒரு வேண்டுதல் நான் திருச்செந்தூர் போகணும் வரணும் எந்த ஒரு ஆசையும் என் மனசில் வேண்டுதல் எதுவுமே வைக்காமல் இருந்தப்பயே திடீர்னு என்னை திருச்செந்தூர் முருகன் அழைச்சார். ஆனால் அழைச்ச அந்த வருஷத்துலேயே எனக்கு ஃபோனு பர்ஸு எல்லாமே திருடன் தூக்கிட்டு போய் திரும்ப அதை எனக்கு கிடைக்க வச்சு பெரிய ஒரு சாதனையும் செஞ்சார். சோதனையும் கொடுத்து சாதனையும் எனக்கு செஞ்சார். அந்த பர்ஸும் ஃபோனும் எனக்கு கிடச்சிது. ஆனால் வந்து இப்போ அது ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆயிட்டு. ஆனால் நான் அதுக்கப்புறமும் எந்த ஒரு வேண்டுதலும் வச்சுக்கல. எல்லோரும் நினச்ச நேரம் பார்த்திங்கன்னா மாதம் மாதம் கூட திருச்செந்தூர் போய் போகிறேன் போகிறேன்னு சொல்கிறாங்க. யாரை கேட்டாலும் இந்த திருச்செந்தூர் போயிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. டக்குன்னு நினச்ச நேரம் போகிறாங்க. அங்கேயும் பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் எப்போ பார்த்தாலும் கோடான கோடி மக்கள் ஒரே கூட்டமாக இருக்குது கூட்டமாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ரொம்ப நெருக்கடி அதிகமாக இருக்குங்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ மக்கள் இவ்வளோ கோடி மக்கள் அந்த திருச்செந்தூர் முருகனை தரிசிக்கிறாங்க. ஆனால் நான் நினச்சதை நான் வேண்டுனேன் என்னால் போய் இப்போ பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கேங்க. அதுக்கு என்ன காரணம், என்ன என்னோடய வேண்டுதல் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் முருக பக்தராக இருந்தீங்கன்னா மட்டும்தான் நிச்சயமாக இந்த பதிவு உங்கள் கண்ணில் படுங்க. எல்லாரும் அந்த பதிவை கேட்டுருவாங்களாங்கிறது கண்டிப்பாக சாத்தியமே இல்லை. ஏன்னா முருகனுடைய அற்புதங்களையும் முருகனுடைய சோதனையும் முருகனுடைய திருவிளையாடலையும் ஒருத்தங்க கேட்குறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க முருக பக்தராக இருந்தால் மட்டும்தான் அவங்களால கேட்க முடியும். நீங்கள் முருக பக்தராக இருந்தீங்கன்னா ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிவிட்டு என்னோடய வேண்டுதலையும் முருகனுடைய திருவிளையாடலையும் கண்டிப்பாக கேளுங்க. இது வந்து என்ன என்னோடய வேண்டுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இப்போ இந்த வருஷம் தைப்பூசம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஒன்று வருதுங்க. பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தைப்பூசம் வருது. அதுலேயே ஆறு படை வீட்டிலேயே வந்து திருச்செந்தூர் மட்டும்தாங்க ரொம்ப ரொம்ப பிரபலமாக ஜோதிடர்களாக இருக்கட்டும் எல்லாருமே சொல்லி கூட்டம் அதிகமாக மக்கள் அங்கே போகிற இடம்னு பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் தான். அதுக்கு காரணமும் என்னென்னா அஞ்சு அஞ்சு படையுமே மலையில் இருக்குது. இந்த ஒரு படை தான் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை ஓரமாகவும் இருக்குது. அதையும் தாண்டி வந்து சூரசம்ஹாரம் நடந்த ஒரு இடம். ரெண்டாம் படை வீடு சூரசம்ஹாரம் நடந்த இடம். அப்போ எப்பேற்பட்ட ஒரு இடமா இருக்கும். அசுரர்களை வந்து அழிக்கிறதுக்காக தான் முருகனே வந்து அவதாரம் எடுத்தார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும் முருக பக்தர்களுக்கு. அப்படி இருக்கும்போது அந்த அவதாரம் எடுத்ததோட நோக்கமே அந்த சு அசுரர்களை அழிக்கிறதுக்கு அந்த சூரசம்ஹாரமே நிகழ்த்திய ஒரு இடம் அப்படின்னா அது திருச்செந்தூர் தான். திருச்செந்தூரில் போர் போர் புரிந்து திருத்தணியில் வந்து மணம் முடித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நம்ம போய் நின்னோம், அவர் அங்கே போர் புரிஞ்ச அந்த திருச்செந்தூர் மண்ணில் நம்ம பாதம் பட்டாலே நம்ம பாவங்கள் போகும், நம்ம கஷ்டங்கள் தீரும். நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய தலையெழுத்து எவ்வளவு மோசமாக இருந்தாலும் அந்த மோசமான தலையெழுத்தையும் மாற்றக்கூடிய ஒரு சக்தி அந்த திருச்செந்தூர் மண்ணுக்கு இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் போகாமல் இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு முறையாவது திருச்செந்தூர் மண்ணை நீங்கள் தொற்றுங்க. அந்த திருச்செந்தூர் மண்ணுக்கு அவ்வளோ சக்தி இருக்குங்க. அப்படிப்பட்ட அந்த இடத்துக்கு நான் போகணும்னு நான் நினைக்காமே திடீர்னு போனேன் பாருங்க. அதுதான் எனக்கு ஒரு பெரிய மகாத்தியமாக இருக்குது. இப்போ ஒரு எட்டு வருஷம் ஆயிட்டு நான் என்ன வேண்டுதல் போன வருஷம் வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தைப்பூசம் வந்து பிப்ரவரி பதினொன்றாந்தேதி எனக்கு வந்துச்சுங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது பிப்ரவரி பதினொன்று தைப்பூசம் வருதுன்னா நம்ம டிசம்பர்லேருந்தே விரதம் இருந்திருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்தே விரதம் இருப்போம். நானும் அப்படி தான் விரதம் இருக்கிறதா சொல்லி டிசம்பரில் இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறாங்கல்ல, அந்த டேட்டில் டிசம்பரில் நான் விரதம் இருக்கிறேன்னு சொல்லி பூஜை அறையில் நின்று நான் என்ன வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகா நான் திருச்செந்தூர் முருகனை வந்து நான் வழிபடணும். அதுக்கு வந்து கொஞ்சம் முன்னாடியே நம்ம வந்து வீட்டில் பூஜை அறையில் நம்ம நின்று வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம திருச்செந்தூர் கொஞ்சம் போகலாம் அப்படின்னு சொன்னாங்களேன்ட்டு நான் என்ன வேண்டிக்கிட்டேன்னா, நம்ம கண்டிப்பாக நான் அந்த நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்சோடனே முருகா நம்ம சன்னிதானத்துக்கு வரணும், அது வரைக்கும் நான் அசைவம் சாப்பிடாம நான் விரதமாக இருக்க போகிறேன்ப்பா. நான் வந்து ஆனால் மற்றபடி காலையில் சாப்பிடாம விரதம்லாம் இல்லைங்க, மூணு வேளையும் சாப்பிடுவேன், எல்லாம் செய்வேன். ஆனால் அசைவம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன். எப்போ நான் அதை வந்து அசைவம் சாப்பிடுவேன்னா திருச்செந்தூர் முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தது பிறகு தான் நான் அசைவத்தை தொடுவேன் அப்படின்னு சொல்லி பூஜை அறையில் நின்று எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேண்டிக்கிட்டேன். நான் என்ன நினச்சேன், ஒரு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் முடிஞ்சிடும், நம்மளும் திருச்செந்தூர் போயிட்டு வந்துடுவோம், எல்லோரும் போகிறாங்க நம்மளும் போயிட்டு வந்துடுவோம், போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் அப்புறம் அதுக்கப்புறம் எப்பவும் போல் இருந்துக்கலாம்னு நான் பாட்டுக்கு இருந்துட்டேங்க. ஆனால் அங்கே தாங்க முருகரோட சோதனையே இருக்குது. ஆனால் இப்போ வந்து அந்த முருகரோட சோதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்தரை வந்து முருகர் இந்த அளவுக்கு சோதிக்கிறாரு அப்படின்னா நம்ம பக்தி உண்மையாக, நம்ம வேண்டுதல் வச்சோம்ல அசைவம் சாப்பிடாம நாற்பத்தெட்டு நாள் இருக்கேன்னு, அதுவும் திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவேன்னு நான் ஒரு வேண்டுதல் வச்சேன் பாருங்க. அந்த இடத்துல நான் உறுதியாக இருக்கேனா, உண்மையாக இருக்கேனா அப்படிங்கிறத தான் முருகர் சோதிச்சுக்கிட்டு இருக்கார். அதையும் நான் தாண்டிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக சோதனைகளை கடந்து வர்றவங்கள முருகன் ஆட்கொள்வாருங்கிறது அந்த இடத்துல நானும் நம்பிக்கிட்டு இருக்கேன். நிச்சயமாக முருகர் என்னை வந்து சோதனைகளை கடக்க வச்சு அந்த திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க வைப்பாருங்கிற ஒரே நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருக்கேன். முருகா ஒரு ஒன்றரை வருஷம் ஆக போகுதுங்க இப்போ இந்த தைப்பூசமும் வந்துட்டு. ஆனால் நான் இன்னமும் அந்த திருச்செந்தூர் முருகனை தரிசிக்கவே இல்லை. எனக்கு அந்த வாய்ப்பு அமையவே இல்லை. அதுதான் ஏன்னு தெரியலைங்க. அதனாலேயே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் நாற்பத்தி எட்டு நாள் அசைவம் சாப்பிடாம இருக்கேன் முருகா, திருச்செந்தூர் போய் உன்னை தரிசனம் பண்ணிட்டு வந்தது பிறகு நான் சாப்பிட்றேன் முருகான்னு சொன்னேன் பாருங்க. இதுதான் இப்போ இந்த இடத்துல ஒரு சோதனையை வச்சுட்டு உட்காந்துருக்காரு.
நானும் திருச்செந்தூர் போக முடியலை. அசைவமும் நான் தொடவே இல்லை. நான் அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். நம்ம சாப்பிடக்கூடாது, நம்ம இது ஒரு வருஷம் இல்லை, இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் சரி, நம்ம திருச்செந்தூர் போனதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும், இல்லைன்னா நமக்கு அசைவம் வேண்டாங்கிற ஒரு தீர்க்கமாக நான் இருக்கேன். ஏன்னா இந்த இடத்துல தான் நம்ம வந்து விட்டுறக்கூடாது, உறுதியாக இருக்கணும்னு நான் இருக்கேன். ஆனால் இப்போ வீட்டில் இருக்கவங்களாம் என்ன சொல்கிறாங்க, நீ சாப்பிடு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ சாப்பிடாம இருக்கிறதுனால தான் அவர் கூப்பிடலை அப்படின்னாங்க. இல்லவே இல்லை, யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். நான் திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் நான் சாப்பிடுவேன், அப்படி இல்லைன்னா நான் என் வாழ்க்கையில் சாப்பிடவே மாட்டேன் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப உறுதியாக இருக்கேன். ஏன் என்னால் போக முடியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் நான் நாற்பத்தி எட்டு நாள் போன வருஷம் விரதம் இருக்கேன்னு சொன்ன பாருங்கள். அப்பையும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரவங்களோட பங்காளி வீட்டில் ஒருத்தவங்க இறந்து விட்டாங்க. பங்காளி இறந்தாக்க, ரொம்ப உடம்பங்காளி இறந்தாக்க சொன்னாங்க, ஒரு ஆறு மாதமோ மூணு மாதமோ போகக்கூடாது, ஏன்னா கடல் புனித நீர் இல்லை, கடலில் எல்லாம் போய் நீராடக்கூடாது, போகக்கூடாதுன்னாங்க. குலதெய்வம் கோயிலுக்கும் போக முடியலை. ஒரு வருஷம் ஆனால் தானே குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம். குலதெய்வம் கோயிலுக்கும் போக முடியலை, இங்கேயும் போகலை. சரின்னு அப்படியே இருந்துட்டோம். அப்புறம் அதுக்கப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்படியே விட்டுட்டோம், போகவே முடியலை. ஏன்னா நம்ம வந்து அந்த வருஷம் கழியட்டுன்னுட்டே இருந்துட்டோம். இப்போ இந்த வருஷம் தைப்பூசம் வருதே, நம்ம வந்து இதில் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் நம்ம வந்து தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கிளம்பி குளிச்சுட்டு கந்த சஷ்டி கவசத்தையாவது படித்து பார்ப்போம், நம்ம அப்படியாவது திருச்செந்தூர் முருகன் நம்மளை அழைச்சிட மாட்டாரான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேங்க. இப்போ ஒரு வருஷமாகவே நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபுல்லாகவே நான் சாப்பிடலை அசைவம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன் இயரும் நான் அசைவம் சாப்பிடவே இல்லை. ஆனால் பையனுக்கு எல்லோரும் சமைச்செல்லாம் கொடுத்தேன், ஆனால் நான் சாப்பிடலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம சாப்பிட்டுக்கலாம், எப்படியும் திருச்செந்தூர் போகலாம்னு நினச்சிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் பதினஞ்சு அதுலேருந்து நம்ம விரதம் இருந்தால் தான் பிப்ரவரி ஒன்று தைப்பூசத்துக்கு நாற்பத்தி எட்டு நாளுக்கு கரெக்டாக வரும்னு சொன்னாங்க. சரின்னு இப்போ இந்த டிசம்பர் பதினஞ்சுலேருந்து நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, காலையில் நாலு மணிக்கு எழும்பி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழும்பி குளிச்சுட்டு, எல்லோரும் கூட வீட்டில் இருக்கவங்கெல்லாம் சொன்னாங்க, இப்படி இருட்டில் ஏன் செய்கிறான்னு. இல்லை, நான் எப்படியாவது நான் சஷ்டி கவசம் படிக்கிறேன், முருகர் என்னை அழைப்பாருன்னு சொல்லி டிசம்பர் பதினஞ்சுலேருந்து தினமும் காலையில் விடியற் காலையிலே குளிச்சுட்டு உட்காந்து முருகனுக்கு வந்து நெய்வேத்தியம் ஏதாவது வச்சுட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சு கந்த சஷ்டி கவசத்தை படித்தேன். படித்து தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டிக்கிட்டு நல்ல பக்தியாக தாங்க இருந்தேன். நிச்சயமாக இந்த வருஷம் திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க போகிறோம் தைப்பூசத்தில் அப்படின்னு சொல்லி நான் என்ன வேண்டிக்கிட்டேன் இந்த வருஷத்துக்குன்னு கேட்டிங்கன்னா, மும்முடியாக இறக்குறேன். ஏன்னா நம்ம இவ்வளோ தூரம் இருந்துட்டோம் ஒரு வருஷமாக. மும்முடின்னா நான் வந்து இந்த பூமுடின்னு சொல்கிறாங்கல்ல, அடியில் கொஞ்சமாக நம்ம நறுக்கிக்கலாம். அவங்க என் வீட்டுக்காருக்கும் எனக்கு ஒரே பையன் தானே, என் வீட்டுக்காருக்கும் என் பையனுக்கும் மொட்டை போட்டு நானும் கொஞ்சம் முடி இறக்கி மும்முடியாக நான் காணிக்கை செலுத்துகிறேன் முருகா, எப்படியாவது என்னை திருச்செந்தூர் கூப்பிடு முருகான்னு சொல்லி வேண்டியிருந்தேன். இப்போ வந்து நல்லபடியாக நான் தினம் காலைல குளிச்சுட்டு கவசம் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன் பாருங்கள். இப்போ பொங்கல் அன்னைக்குங்க, பொங்கலுக்கு முத நாள், இப்போ இந்த ஜனவரி பதினாலாம் தேதி போகி பண்டிகை அன்னைக்கு இன்னொரு பெரியப்பா எங்கள் வீட்டுக்காரோட ரொம்ப உடம்பங்காளி இன்னொரு பெரியப்பா இப்போ இறந்து போயிட்டாங்க. எனக்கு அப்படியே ஷாக் ஆகிட்டு நாற்பத்தி எட்டு நாள் நான் இப்போ நான் குளிச்சுட்டு நான் படிக்கவும் முடியலை. ஏன்னா பூஜை அறையே திறக்கக்கூடாதுன்னுட்டாங்க எங்கள் அத்தை. பதினஞ்சு நாளைக்கு வீட்டில் விளக்கேற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பொங்கலை பொங்கல் அன்னைக்கெல்லாம் நாங்கள் எங்களுக்கு பொங்கலே இல்லாமல் போயிட்டு போகிற அன்னைக்கு அவர் இறந்துட்டார். அப்புறம் நான் எங்கே நான் கவசம் படிக்கிறது, நான் என்ன செய்கிறது, இது என்ன சோதனை முருகன் எனக்கு கொடுக்குற சோதனை அப்படின்னு தான் எனக்கு தெரியலை. நான் எங்கே இதனால் இந்த வருஷமும் என்னால் போக முடியலை. அப்போ என்ன காரணம்? நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிசம்பரில் வேண்டிக்கிட்டேன், முருகா நான் வந்து திருச்செந்தூர் முருகா உன்னை நான் தரிசனம் பண்ணிட்டு வந்து அசைவம் சாப்பிட்றப்பான்னு. இதுக்கு எனக்கு எவ்வளோ பெரிய தண்டனைங்கிறீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபுல்லாகவே நான் எதுவுமே இல்லாமல் உட்காந்துருக்கேன். சரி கடந்துட்டு போகுது, என்ன பெரிய இது அப்படின்னு விட்டுட்டாலுமே, ஆனால் இது வந்து எனக்கு ஒரு பெரிய சோதனையாக தான் இருக்குது. அடுத்தது இப்போ இப்போயாவது போய் திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்னு பார்த்தாக்க இப்போ இவர் இறந்து போயிட்டாருங்கிறாங்க. இப்போ இதுலேருந்து ஒரு மூணு மாதம் இல்லைன்னா ஒரு ஆறு மாதம் நம்ம வந்து இந்தமாரி புனித தலத்துக்கெலாம் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்படியே தாங்க எனக்கு தள்ளிக்கிட்டே போகுது. ஆனால் முருகர் என்னை எப்போ அழைக்க போகிறாரு, அவர் தரிசனம் எப்போ எனக்கு கொடுக்க போகிறாரு, திருச்செந்தூர் மண்ணை நான் எப்போ மிதிக்க போகிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அப்படி நீங்களும் திருச்செந்தூர் போகாமல் இருந்தீங்க உங்கள் வாழ்க்கையிலனா கண்டிப்பாக நீங்களும் போங்க. என்னங்க நினச்சவங்க நினச்ச நேரம் போகிறாங்க. ஆனால் என்ன ஏன் முருகர் இப்படி சோதிக்கிறாருன்னா, அதுவும் விருச்சக ராசியை வந்து முருகர் ரொம்ப சோதிப்பாராங்க. நான் வந்து விருச்சக ராசி விசாக நட்சத்திரம். அதுலேயும் முருகர் வந்து உண்மையாக பக்தி செய்கிறவங்கள தான் ரொம்ப சோதிப்பாருங்கிறாங்க. நான் தான் பொழுதன்னைக்கு முருகா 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 முருகான்னுட்டு கிடக்குறேன்னா ரொம்ப சோதிச்சுக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக நானும் பொறுமையோடு இருக்கேன் எப்போ திருச்செந்தூர் போக போகிறேன்னு. ஆனால் நம்ம திருச்செந்தூர் போனோம்னு வச்சிங்களேன், ஃபஸ்ட்டு நம்ம கடலில் போய் குளிச்சுட்டு தானே நம்ம கோயிலுக்கு தரிசனம் பண்ண போவோம். அப்போ வந்து எடுத்த எடுப்புலேயே நம்ம வந்து கடலில் கொண்டா காலை நனைக்கக்கூடாதாம். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இப்போ நீங்களுமே திருச்செந்தூர் போனீங்கன்னா இது உங்களுக்கு தெரியுமே, தெரிஞ்சுக்கலாமேங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம எடுத்த எடுப்புலேயே டக்குன்னு போய் கடலில் காலை விடாமல், ஃபஸ்ட்டு அந்த கடலில் காலை விடாமல் நம்ம அந்த தண்ணி எடுத்து ஃபஸ்ட்டு புனித தலத்தில் இருக்க தண்ணி இல்லை, அந்த தலத்தில் அந்த தண்ணி எடுத்து மூணு திருப்பம் தள்ள தண்ணியை தெளிச்சுக்கிட்டு அப்புறம்தான் நம்ம கா காலை நனைச்சிட்டு குளிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் கடலில் குளிச்சுட்டு நாழி கிணறுன்னு ஒன்று இருக்கும். எங்கே கடலில் வந்து தண்ணி அவ்வளோ உப்பாக இருக்கும். ஆனால் அதுக்கு பக்கத்துலேயே நாழி கிணறு இருக்குது. அந்த தண்ணி உப்பே கரிக்காதாங்க. அந்த தண்ணி அவ்வளோ சுவையாக இருக்கும், உப்பு கரிக்காது. கடலுக்கு பக்கத்தில் அப்படி ஒரு தண்ணி கிடைக்கிறது வந்து என்றைக்குமே அது ஒரு வற்றாத நீர் தான் நாழி கிணறுங்கிறாங்க. அதில் குளிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த நாழி கிணறு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. எப்படி தெரியுமா? சூரசம்ஹாரம் நடந்துச்சுல்ல, அசுரர்களை வந்து போர் புரிஞ்சு சூரசம்ஹாரம் நடந்துச்சுல்ல, அப்போ தேவர்கள் குரு தான் வந்து ரொம்ப அங்கே உபதேசம் கொடுத்தாராம் முருகருக்கு. அதனால தானே குருஸ்தலமாகவும் இருக்குது, பரிகார ஸ்தலமாகவும் இருக்குது. இப்போ வந்து இந்த திருமண தடை, வீடு இல்லை, ஒரு பொருளாதார மேம்பாடு இல்லை, ஒரு செல்வ வளம் இல்லைன்னா வந்து குருவை தான் வழிபட சொல்லுவாங்க. குரு வந்து நம்ம வ ஜாதகத்தில் நல்ல இடத்துல நல்லா இருந்தால் தான் நமக்கு வந்து வாழ்க்கையில் இந்த பொருளாதாரம் செல்வம் எல்லாமே வரும்னு சொல்லுவாங்க. அப்போ அதனால தான் திருச்செந்தூர் போனால் நம்ம தலையெழுத்து மாறும்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது தேவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த போர் புரிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது முருகர் வந்து தன்னோட வேலால் அந்த இடத்துல குத்துனதாகவும் அதுலேருந்து வந்த தண்ணி தான் அந்த நாழி கிணறுன்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அதுலேயே நம்ம குளிச்சுட்டு அந்த தண்ணியை நம்ம குடிக்கவும் செய்யலாம். அப்புறம்தான் நம்ம போய் முருகரை தரிசனம் பண்ணணும். அடுத்ததாக வந்து பன்னீர் இலை விபூதின்னு கொடுப்பாங்க அங்கே கோயிலில். அது வந்து காசு கட்டுறவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. சும்மா எவ்வளோ பேர் போகிறாங்க பாருங்கள், எல்லோரும் அந்த விபூதியை வாங்க முடியாது. பணம் கட்டினா தான் அந்த பன்னீர் இலை விபூதி அந்த பையில் கிடைக்கும். அதில் அந்த விபூதியை சாப்பிட்டா நம்ம நோய் நொடியெல்லாம் இருக்குது பாருங்கள், தீராத நோயெல்லாம் தீரும் அப்படிங்கிறது ரொம்ப மகத்துவமாக இருக்குது. ஏன்னா பன்னீர் இலையில் பன்னிரெண்டு நரம்புகள் இருக்கும். அது முருகரே தன்னோட பன்னிரெண்டு கைகளால் அந்த விபூதியை கொடுக்குறதா ஒரு ஐதீகமாக இருக்குது. அதனால் நம்மளுடைய நோய் நொடிகள் தீரும் அப்படின்னும் சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் நிறைய மகத்துவங்கள் இருக்கிற அந்த இடத்துக்கு நம்ம எப்போ போக போகிறோனோ எனக்கு தெரியலை. இதுதான் எனக்கு முருகர் வச்சுருக்க சோதனை. ஒரு வருஷமாக அசைவம் சாப்பிடாம இருக்கேன்னா வீட்டில் எல்லோரும் ஒரே சிரிக்கிறாங்க. பாத்தியா முருகர் வந்து உன்னை டோட்டலாக உன்னை வந்து அசைவமே சாப்பிடாம பண்ணிட்டாரு, இனி உன் வாழ்க்கையில் நீ அசைவத்தை பார்க்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி எல்லோரும் நக்கல் பண்ணி சிரிக்கிறாங்க. என்ன செய்ய போகிறாரு முருகர்னு தெரியலை. எதுக்கு எனக்கு இந்த சோதனை வச்சுருக்காருன்னு தெரியலைங்க. பார்த்துக்கலாம் விடுங்க. ஓம் சரவணபவ.